அறநெறியின் இனிய நண்பர்களே, செவ்வாய்க்கிழமையின் இனிய வணக்கங்கள். தினம் ஒரு சிந்தனையில் இன்றைய சிந்தனைக்கு உரிய தலைப்பு வாழ்க்கை. உங்களது வாழ்க்கையில் எவ்வளவுக்கெவ்வளவு சுயநலமாக மட்டும் இருக்கின்றீர்களோ அவ்வளவுக்கவ்வளவு நிம்மதியாக இருக்கலாம் என்பதைத்தான் வாழ்க்கை அனுதினமும் உணர்த்தி கொண்டே இருக்கிறது. நமது வாழ்க்கையில் தேவைகளை குறைத்து கொண்டு எளிமையாக வாழ்ந்தால் நிம்மதியாகவும் அமைதியாகவும் வாழ முடியும். குத்தி காட்டும் மனிதர்களுக்கும் சுட்டி காட்டும் மனிதர்களுக்கும் இடையில் சிரித்துக்கொண்டு வாழ்ந்து காட்டுவதுதான் சவாலான காரியமாக இந்த வாழ்க்கையில் உள்ளது. வாழ்வில் எதற்கும் பெரிதாக அலட்டிக் கொள்ளாதீர்கள். ஏனெனில் வாழ்க்கை என்பது ஒன்றுமே இல்லை. அது இந்த பூமியின் மீது நாம் கொள்ளும் ஒரு பிரயாணமே ஆகும். விட்டு கொடுப்பதும் மன்னிப்பதும் தான் வாழ்க்கை. ஆனால் வாழ்க்கையின் போராட்டமே யார் விட்டு கொடுப்பது, யார் மன்னிப்பது என்பதுதான். இந்த நாள் இனிமையான நாளாக அமைய மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள் மற்றும் இனிய வணக்கங்கள்.